அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த பட்ஜெட்டில் ஒரு நாற்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. நாற்பது சென்ட்டும் சேர்ந்து பதினாறு லட்சம் சொல்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான பட்ஜெட்டில் மிக குறைந்த பட்ஜெட்டில் வந்திருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க, ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. நீங்கள் நிறைக்கா பேர் வந்து இந்த பட்ஜெட்டில் கேட்டிருந்தாங்க, பாஞ்சு ரூபா பதினாறு ரூபா பட்ஜெட்டில். அவங்களுக்கு இந்த லேண்டு கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. இந்த பட்ஜெட்டில் நீங்கள் எந்த ஒரு ஏரியாவிலையுமே கிடைக்காதுங்க. நிறையா பேர் பூமி வாங்கலான்னு இருப்பீங்க, ஆனால் உங்கள் பட்ஜெட்டுக்கு கிடைக்காதுங்க. இப்போ தான் வந்திருக்குதுங்க ஒன்று. நாற்பது சென்ட்டும் சேர்ந்து பதினாறு லட்சம்ங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நல்ல ஒரு அருமையான ஏரியாவில் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. பூலவாடிங்கிற ஏரியா வருங்க. இந்த பட்ஜெட்டில் எங்கேயுமே பூமி கிடையாதுங்க, மிஸ் பண்ண வேண்டாம். ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி வருங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. லீகல் படி டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. கையெழுத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தானுங்க. பஸ் ஸ்டாப் வந்து நம்ம லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அடியில் பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. நீங்கள் இந்த பட்ஜெட்டில் எங்கேயுமே வந்து பூமி கண்டிப்பாக வாங்க முடியாதுங்க. அதிகமான ஏரியா இந்த பட்ஜெட்டில் நீங்கள் தேடி வேணாலும் பாருங்கள், கிடைக்காதுங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இது வந்து வெறும் பிளைன் பூமிங்க. கிணறு, போரு, ஈபி எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் வாங்கி எல்லாம் டெவலப் பண்ணுற மாதிரி தான் இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ ஆகக்கூடிய இடம்ங்க. நீங்கள் ஒரு ஒரு வருஷம் வச்சுருந்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்சம் இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு கண்டிப்பாக போகுங்க. நல்ல க்ரோத் கிடைக்குங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. பக்கத்தால் இருக்கிற லேண்டெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கிக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வச்சுக்கிறாங்க. எல்லாம் வாங்கி வரும் ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. அது ஒட்டு மாதிரி லேண்டு தானுங்க. இதை பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.